பெரிய பெருமாளும் நம்பெருமாளும் ஆரா அமுதனும் மயங்குகின்ற திராவிட வேதம் தேன் என்னும் ஈரத்தமிழில் தோய்த்த அருளிச் செயல் நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படின்னு நாம் கொண்டாடுகின்ற ஸ்ரீ வைஷ்ணவர்களுடைய உண்மையான ஒரு ரத்னமான ஒரு பொக்கிஷமாக கருதப்படுகின்ற ஒரு நூலான நாலாயிர திவ்ய பிரபந்தம் நமக்கு கிடைத்ததற்கு முழுமுதற் காரணம் அப்படின்னா ஆழ்வார்களுக்கு பிறகு வந்த முதல் ஆச்சாரியனான ஸ்ரீ நாதமுனிகளையே சேரும். ஆச்சாரிய பரம்பரையில முதலாவது ஆச்சாரியர். யோக வித்தையினுடைய சாஸ்திரங்கள் நன்றாக அறிந்தவர். சங்கீத ஞானமும் மிகவும் உண்டு அவருக்கு. நிபுணர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சமயம் சோழ மன்னனுடைய சபையில ரெண்டு பெண்மணிகள் பாடுறா. ஒருத்தி என்ன பண்றா, சாஸ்திர விதிகளுக்கு எப்படி இருக்குமோ அந்த சாஸ்திர விதிகளுக்கு பொருத்தமாக சங்கதிகளை அமைத்து சங்கீத இலக்கியத்துக்கு அதுக்கேற்றபடி பாடுறா. மற்றொருத்தி என்ன பண்றா அப்படின்னா பாட்டு, பொருள், பண் இது மூணுத்தையும் சேர்ந்து ஒரு முக்கியமாக அந்த ஒரு பக்தி பரவசத்துல ஒரு பக்தி உணர்ச்சியோடு பாடுறா. இப்படி ரெண்டு பேரும் பாடும்போது ராஜா முதல்ல பாடின பெண்மணிகளுக்கு எல்லா சன்மானமும் கொடுக்குறான். இலக்கணப்படி பாடியிருக்கா, அசுர சாதகம் பண்ணியிருக்கா, அந்த பெண்மணி தான் சங்கீதத்தில் சிறந்தவள் அப்படின்னு. இந்த சன்மானம் கிடைக்காத பெண்மணி ரொம்ப மனசு நொந்துக்கிறான். அவ பாடின சங்கீதத்துல பண் இருக்கு, பொருள் இருக்கு, அதுக்கு மேலாக பக்தி உணர்ச்சி இருக்கு. பக்தி இல்லாத சங்கீதம் சங்கீதமே கிடையாது. இருப்பினும் ராஜாக்கு இது தெரியல. அவன் என்ன பண்றான், மனசு ரொம்ப நொந்துண்டு தீர்த்த யாத்திரை போறான். போய் வந்துட்டே இருக்கும்போது வீரநாராயணபுரத்துக்கு வரா. அங்க நினைக்கிறாவோ தன்னுடைய தேவகானமானது பகவானுடைய திருசெவியில தான் சொல்லணும், அவருடைய காதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க பாடுறான். பாடும்போது நாதமுனிகள் கேட்கிறார். ஆனந்தம் அவருக்கு. எவ்வளவு இது சாதாரண சங்கீதம் இல்லை, இது ஒரு தேவகானம். என்ன ஒரு பாவம், எப்படிப்பட்ட ஒரு பண், எப்பேற்பட்ட ஒரு பொருள், எப்பேற்பட்ட சங்கீதம் இது அப்படின்னு. இது தெய்வீக கானம். இது இந்த கானம் உண்மையான சங்கீதம் அப்படின்னா இதான், இது மனுஷ கானம் இல்லை அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிண்டவர் உடனே அவளுக்கு கோவில் மரியாதையெல்லாம் பண்ணி அவருக்கு சன்மானம் எல்லாம் கொடுத்து, இப்பேற்பட்ட தேவகானத்தை கேட்கறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் நமக்கு வாய்ச்சதே அப்படின்னு அவளுக்கு சொல்றார். அவள் ஆச்சரியப்படுறா, இவருக்கு இந்த தேவகானம் தெரிந்ததே. தேவகானம் தெரியறதுக்கும் ஒரு ஆச்சாரியனாக இருக்கணும், அவருக்குரிய குணங்கள் இவருக்கு தான் தெரிஞ்சது அதனுடைய உண்மையான பொருள். உடனே இந்த வித்தையை வந்து அதுவே அவளுக்கு கிடைச்ச சன்மானத்தை, ராஜா கிட்ட கிடைச்ச சன்மானத்தை கேட்டாலும் பெரிய வெகுமானம் அப்படின்னு நினைச்சிட்டு ராஜா சபைக்கு போறா. அவ போய் ராஜா கிட்ட சொல்ற, ராஜா என்னுடைய சங்கீதத்தை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஒருத்தரை கண்டுபிடிச்சிட்டேன் நான் அப்படின்னா. உடனே யார் அப்படின்னு கேட்கும்போது நாதமுனிகள். ராஜா நாதமுனிகளை வர வச்சு கேட்கிறான். நாதமுனிகள் சொல்றார், உண்மையான சங்கீதம் எல்லையிலா தெய்வீக உணர்ச்சிகளை எழுப்பும் தேவகானம் இது அப்படின்றார் அவர். நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது ஒண்ணு, சங்கீதத்துல வந்து பக்தி உணர்ச்சி பகவானை குறித்து இல்லாத சங்கீதம் சங்கீதம் இல்லை அப்படின்றத முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். நாதமுனிகள் வந்து குடும்ப சகிதமாக அதுக்கப்புறம் தீர்த்த யாத்திரை போறார். வடமதுரை, பிருந்தாவனம், துவாரகை, கோவர்தனம், அயோத்தி, பத்ரிகாசிரமம் எல்லா இடத்துக்கும் போயிட்டு காசி வழியா அகோபிலம், திருப்பதி, காஞ்சிபுரம், ஸ்ரீரங்கம் சேவிச்சுட்டு ஆறாமுதனை சேவிக்க வரார். இங்கதான் வந்து ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. ஆறாமுதனை சேவிக்கிறார். சாரங்கபாணி பெருமாளை சேவிச்சு அங்கிருந்து ஊருக்கு வரார் வீரநாராயணபுரத்துக்கு. அங்க வந்து பகவத் கைங்கரியங்களை பண்ணிட்டு இருக்கார். வேத வேதாந்த சாரங்கள், வித்யான்களை கூட்டி எல்லா கைங்கரியும் பண்ணிட்டு இருக்கார். முதல் கானம் அவர் கேட்டது தேவகானம், அந்த பெண்மணியினுடைய கானம். கடைசியாக அவரோட வந்து தரிசனம் பண்ணது வந்து ஆறா அமுதன் சாரங்கபாணி கோவில். பாடிட்டு வரார். ஊருக்கு வரும்போது அந்த கோவிலுக்கு ரெண்டு பேர், திருநாராயணபுரத்துக்கு ரெண்டு யாத்ரீகர்கள் வரார். அவ பாட ஆரம்பிக்கிறா. ஆறா அமுதே அடியேன் உடலம் நின்பால் அன்பாயே நீராய் அலைந்து கரைய உருகுகின்ற நெடுமாலே அப்படின்னு பாட ஆரம்பிக்கிறான். அந்த ஆரம்பமே வந்து இவருக்கு அதனுடைய பண்ணும் அதனுடைய சுவையும் அந்த தெய்வீக உணர்ச்சியும் ஆறா அமுதே அப்படின்னு அப்படி சொன்ன உடனே இவருக்கு ஞாபகம் வர்றது வந்து கடைசியாக தரிசனம் பண்ண திருக்குடந்தை ஆறா அமுதன். என்ன லாவண்யமான தமிழ் பெயர்! பாட்டோடும் சங்கீதத்தோடும் எவ்வளவு நன்றாக இசைந்து வருகிறது இந்த பாசுரம். எத்தனை தரி அனுபவித்தாலும் திருப்தி பிறவாத அமிர்தமே ஆறா அமுதன் அப்படின்னு அந்த ஆழ்ந்த பொருளை வந்து இந்த பாசுரம் வந்து அவரை ரொம்ப கவர்றது. சீரார் சென்னல் கவரி வீசும் செழுநீர் திருக்குடந்தை ஏறார் கோலம் திகழக் கடந்தாய் கண்டேன் எம்மானே அப்படின்னு அடுத்த அடிய சொல்லும்போது கும்பகோணத்தினுடைய அழகு நிறைந்த என்னுடைய சுவாமி ஆறா அமுதன் அப்படின்னு சொல்றான். பாடும்போது நீர்வளம் நிலவளம் நிறைந்த அந்த கும்பகோணத்தினுடைய கோவில்கள், அங்கு கோவில் கொண்டிருக்கும் ஆறா அமுதன் அவனை குறித்த இது பாசுரம் அப்படின்னு அவருக்கு தெரியறது. திருப்பி பாட ஆரம்பிக்கிறா அவ. அப்போ நாதமுனிகளுக்கு வந்து ஆறா அமுதன் நேராக காட்சி கொடுக்கிறான். அவர் கண் முன்னால் வரான்.
செம்மாக்கமலம் செழுநீர் மிசைக்கண் மலரும் திருக்குடந்தை அம்மா மலகன் வளர்கின்றானே என்னான் செய்கேனே அப்படின்னு பாடுறா. தாமரை மலர்ந்திருக்கு, ஆனால் என்னுடைய ஆறா அமுதனுடைய கண்களான இந்த ஒப்பற்ற இரண்டு தாமரைகள் மட்டும் என்னை நோக்கவில்லையே அப்படின்னு கதறுகிறார். அந்த கதரும் இதயம், கதரும் சங்கீதம், கதரும் பாசுரம் நாதமுனிகளுக்கு ஒரு சந்தேகம் வருது, இவர்கள் யார் அப்படின்னு. மேலும் பாடுறாவா, என்னான் செய்கேன் யாரே களைகன் என என் செய்கின்றாய் உன்னால் அல்லால் யாவராலும் ஒன்றும் குறைவேண்டேன் அப்படின்னு களைகன் கதி நாதமுனி மெய்மறந்து கேட்கிறார் பாட்ட. உலப்பினானே எல்லா உலகும் உடைய ஒரு மூர்த்தி நலத்தால் மிக்கார் குடந்தை கிடந்தாய் உன்னை காண்பான் நான் அலப்பாய் ஆகாசத்தை நோக்கி அழுவன் தொழுவனே. விளக்கமே தேவையில்லை. குணங்களுக்கும் சக்திகளுக்கும் குறைவில்லாதவன் ஆரா அமுதன், என் மனக்கலக்கத்தை போக்க வல்லவன் ஆரா அமுதன், அழுவன் தொழுவன் ஆடிக் காண்பன் பாடி அலற்றுவன் தழுவல் வினையால் பக்கம் நோக்கி நானிக் கவிழ்ந்திருப்பன். அப்பேற்பட்ட ஆரா அமுதன் களைவாய் துன்பம், என்னுடைய துன்பத்தை களைவாய், களையாதொழிவாய், களைகன் மற்றிலேன் அப்படின்னு பாடும்போது நாதமுனிகளுக்கு அந்த அனுபவங்கள் எல்லாம் அந்த பாடல்கள்ல வந்து ரொம்ப தன்னுடைய அனுபவங்கள், பவான் அனுபவங்கள் எல்லாம் அழகாக இந்த பாசுரத்தில் இருக்கு. திசைவில் வீசும் செழுமாமணிகள் சேரும் திருக்குடந்தை அப்படின்னு பாடுறா. பாடிண்டே வந்தா கஷேத்திரத்தினுடைய அந்த ஒரு பொருள் வளம், அந்த கஷேத்திரத்தினுடைய ஒரு தெய்வீக மனம், கலை வளம் எல்லாத்தையும் பாடிண்டே இருக்கா. அரியேரே என்பர் சுடரே செழுங்கட் கரிமுகிலே எரியே பவளக்குன்றே காற்றோன் நாற்றோள் எந்தாய் உனதருளே அப்படின்னு செல்வத்தை வியந்து பாடுறாவா. யாழின் இசையே அமுதே அறிவின் பயனே அரியேரே அப்படின்னு கலைகளுடைய சாரமாக இருக்கக்கூடிய திருக்குடந்தையினுடைய ஆரா அமுதனை பற்றி பாடுறா. 9 பாடல்களை பாடுறா. வாரா வருவாய் வருவன் மாயா மாயாமூர்த்தியாய் ஆரா அமுதமாய் அடியேன் ஆவி அகமே தித்திப்பாய் தீரா வினைகள் தீர என்னை ஆண்டாய் திருக்குடந்தை ஊரா உனக்காட்பட்டும் அடியேன் இன்னும் உழல்வேனோ அப்படின்னு அனுபவ ரசத்தோடு பாடுறா. பாடிண்டே வரா. நாதமுனிகள் கேட்டுட்டே இருக்காரு. இதை அந்த அதுல அப்படியே மூழ்கிறார் அவர், அனுபவித்துக் கொண்டு அவர் ஆசை வருது, இந்த பாசுரத்திலேயே நான் வந்து அப்படியே லயித்து இருக்கணும் அப்படின்னு திடீர்னு முடிச்சுடுறாரு. குருகூர் சடகோபன் குழவின் மலியச் சொன்ன ஓராயிரத்தில் இப்பத்தும் அப்படின்னு முடிச்சுடுறா. உடனே அவர் கேட்கிறார், ஓராயிரத்தில் இப்பத்தும் சொன்னேன், இந்த பாசுரங்கள் மொத்தம் உங்களுக்கு வருமா அப்படின்னு. எங்களுக்கு இந்த 10 பாடல்களுக்கு மேல தெரியாது அப்படின்னு உடனே நாதமுனிகள் அவளை உபச்சாரம் பண்ணி அனுப்பிச்சுட்டு இந்த 1000 பாசுரங்களையும் கேட்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் அவருக்கு. எவ்வளவு பெரிய தியாகங்கள் பண்ணியிருக்கார் பாருங்க நம்ம ஆச்சாரிய பரம்பரையில வந்தவாள்லாம். அவர்கள் அந்த அந்த ஒரு கைங்கரியத்தை பண்ணலைன்னா நமக்கு இது கிடைச்சிருக்காது.
சடகோபன் அவதரித்த நம்மாழ்வார் ஆழ்வார் திருநகரிக்கு போறார். திருகுருகூர் நம்மாழ்வாருடைய சிஷ்யராக இருந்த மதுரகவி ஆழ்வார் அவர் தொடர்பு பெற்ற ஒரு அடியாரை சந்தித்து கண்ணின் சிறுதாம்பு 12,000 முறை சாதிக்கிறார். ஆழ்வாரே அவருக்கு பிரத்யட்சமாக வந்து அந்த பாசுரங்களை கொடுக்க 4000 கேட்டு பெறுகிறார். 4000 திவ்ய பிரபந்தமாக அவர் தொகுக்கிறார் நாதமுனிகள். இந்த பிரபந்தத்தை தான் நாலாயிர திவ்ய பிரபந்தம், திராவிட வேதம் அப்படின்னு ஸ்ரீ வைஷ்ணவர்கள் இன்னும் கொண்டாடுறா. நாதமுனிகள் இந்த பாடல்களுக்கு அழகாக ராகம் தாளம் அமைச்சு இசைப்பாடி அரையர் சேவையும் ஆரம்பிச்சு வைக்கிறார். இப்படி கடவுளுக்கும் அடியார்களுக்கும் பணி செய்து வாழ்வதை காட்டிலும் மேலான இன்பம் இல்லை அப்படின்றது ஸ்ரீ வைஷ்ணவ கொள்கையை முதல் முதல் ஸ்தாபித்தவர் ஆச்சாரிய பரம்பரையில நாதமுனிகளே. அந்த நாதமுனிகளினுடைய அவருடைய திருக்கமல பாதங்களுக்கு நம்மளுடைய கிருதஜையும் எப்பயும் நன்றியோடும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் இருந்து அவர் ஆசைப்பட்ட அந்த பிரபந்தத்தை எப்பொழுதும் துதிக்க வேண்டும் அப்படின்றது வந்து ஸ்ரீ வைஷ்ணவ நெறி அப்படின்னு அடியேனுடைய விண்ணப்பம்.